மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து சகோதர சகோதரிகளையும் வரவேற்று எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதரிகளே, இந்த சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றுல மிக கொடூரமான கொடூரமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, அது பாபர் மசூதியுடைய இடிப்பு தினம் தான். அந்த கொடூரம் நடந்து இன்றுடன் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. எத்தனை வருஷம்? முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. இந்த முப்பத்தி மூன்று ஆண்டு காலகட்டங்கள்ல எஸ்டிபி கட்சி துவங்கப்பட்டதிலிருந்து இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் வரைக்கும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் ஆறாம் ஆறாம் தேதி பாபர் மசூதிக்கான இந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி Social Democratic Party of India மட்டும்தான் சகோதர சகோதரிகளே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு அன்று அயோத்தியில நிகழ்ந்த இந்த அட்டூழியம் வெறும் கட்டடத்தோட இடிப்பு மட்டுமல்ல, அது இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பின் ஆன்மாவையே தாக்கிய ஒரு பயங்கரவாத செயல். இன்னைக்கு சின்னதா ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா இந்த தேசத்துல என்ன பண்றாங்க? இஸ்லாமியர்களோட பெயர்ல போட்டு பயங்கரவாத செயல், பயங்கரவாதிகளோட தாக்குதல் சொல்லி சொல்றாங்க. ஆனா அதற்கு பின்னாடி அதை கண்டுபிடிக்கும் போது அதை செஞ்சது அவர்களாக இருக்க மாட்டார்கள். ஆனா இந்த கருப்பு தினமான டிசம்பர் ஆறு அன்னைக்கு எங்களுடைய வழிபாடு தலத்தை இடிச்சதுதான் மிகப்பெரிய இந்தியாவினுடைய பயங்கரவாத செயல். சகோதர சகோதரிகளே, இடிக்கப்பட்டது ஒரு பள்ளிவாசலாக மட்டும்தான் இன்னைக்கு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அது இந்த இந்திய தேசத்துடைய ஒரு ஆன்மா, இந்திய தேசத்துடைய ஜனநாயகம், இந்த இந்திய தேசத்துடைய மதச்சார்பின்மையினுடைய அடையாளம், சிறுபான்மைகளுடைய வழிபாட்டு உரிமை, இது அத்தனையோ இடிச்சு தரமாக்கும் தரமட்டமாக்கினவர்கள் தான் இந்த சங்க பரிவார கூட்டங்கள் சகோதரிகளே. அந்த குற்றத்திற்கு நீதி வேண்டி இருபத்தி ஆண்டு காலங்கள் என்ன செஞ்சோம்? காத்திருந்தோம் நீதிமன்றத்தை நம்பி. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் ஒன்பது அன்னைக்கு நமக்கு கிடைச்சது வெறும் ஏமாற்றம் மட்டும்தான். இடித்தவர்களுக்கு இடம் சொன்ன சொந்தங்கிற தீர்ப்பை வழங்கி நீதிமன்றங்கள் என்ன செஞ்சிருச்சு? நம்மளுடைய நம்பிக்கையை உடை சேர்ந்து விட்டது. இந்த நிலையில இன்னைக்கு சங்க பரிவார கூட்டங்கள் என்ன பண்றாங்க? அங்க ராமர் கோவிலை கட்டி கடந்த பத்து தினங்களுக்கு முன்னாடி அந்த கோபுரத்துல ஒரு காவி கொடியை ஏத்துறாங்க. அந்த காவி கொடிக்கு பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க? தர்மத்வஜ் அப்படிங்கிற ஒரு பேரை சூட்டிட்டு நம்ம இந்திய தேசத்துடைய பிரதமர் அவர்கள் ஒரு உரையை நிகழ்த்துறாங்க. அந்த உரையில அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை கவனிச்சு பாருங்க. ஐநூறு ஆண்டு கால யாகம் நிறைவு பெறுது இன்னையோட, அதே போல பல நூறு ஆண்டுகளுடைய காயங்கள் குணமாகிறதுன்னு சொல்றாரு. ஆனா பாபர் மசூதியுடைய இடிப்பு அன்னைக்கு பல இஸ்லாமியர்களுடைய உயிர்கள் பறிபோச்சு.
அவர்களுடைய காயங்கள் குணமாகல. அதோட முன்னிட்டு நடந்த கலவரங்கள்ல பல நபர்கள் கொல்லப்பட்டாங்க, அவர்களுடைய காயங்கள் குணமாகல. இன்றைக்கும் பாபர் மசூதியுடைய நீதிக்காக பல குடும்பங்கள் இன்னைக்கு என்ன செய்யறோம், நீதிக்காக வேண்டி போராடிட்டு இருக்கோம். எங்களுடைய காயங்கள் குணமாகல. ஆனா அவர் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை இன்னைக்கு? அது மட்டும் இல்லாமல் இந்த தேசத்துல நீதியை நம்பி நம்ம காத்திருக்கும் பொழுது கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக நடந்துட்டு இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தோட விவகாரம் எல்லாருக்குமே தெரியும். எப்படிப்பட்ட தீர்ப்பு அந்த நீதிபதி வழங்கியிருக்காங்க. அப்ப பாசிச சங்க பரிவாரங்களுடைய என்ன எதிர்பார்ப்போ அந்த எதிர்பார்ப்புகள் இன்றைக்கு நீதியாக இன்றைக்கு தீர்ப்பாக வந்துட்டு இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு இந்த நாட்டுல இந்த தேசத்துல வாழ்ந்திருக்கக்கூடிய சிறுபான்மையினர் ஒடுக்கப்பட்ட முஸ்லிம் சமூகங்களுடைய நீதியை எப்படி வெல்ல முடியும்? இந்த தேசம் ஒரு மதத்திற்கு மட்டும் சொந்தமான தேசம் அல்ல. இந்த தேசம் அனைவருக்கும் சொந்தமான தேசம். இந்த தேசத்துல வாழக்கூடிய அனைவருக்கும் சம நீதியும் சம பாதுகாப்பும் வழங்க வேண்டும் என்ற அரசியல் சாசன சட்டத்துல இருக்கும் பொழுது அதையெல்லாம் தூக்கி கிடப்புல போட்டுட்டு நாங்க என்ன எதிர்பார்க்கிறோமோ, அதாவது பாசிச சங்கி கூட்டங்கள் என்ன எதிர்பார்க்கிறதோ அதை இன்னைக்கு தீர்ப்புகளாக நீதிமன்றங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கிறோம் இந்த இடத்துல, நீங்க என்ன நினைச்சாலும் இந்த நாட்டுல எந்த பிரிவினையும் உண்டு பண்ண முடியாது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, இந்த பாபர் மசூதியுடைய ஆர்ப்பாட்டத்திற்காக எங்களுடைய சகோதரிகள் இந்த ஊர் முழுவதும், திருச்சி மாவட்டம் முழுவதும் அழைப்பு கொடுக்கும் பொழுது அனைத்து விதமான மக்களுக்கும் அழைப்பு கொடுத்தோம். எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் அழைப்பு கொடுத்தோம். எல்லாருமே கலந்துக்கிறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு தேவின்ற ஒரு சகோதரி கால் பண்ணி கேட்கிறாங்க, வேன் எப்பமா ரெடி ஆகும்? நான் சொல்றது புரியுதா? பாபா மசூதி மசூதிக்கான ஆர்ப்பாட்டத்திற்கான வேன் எப்ப கிளம்புது அப்படின்னு சொல்லி யார் கேட்கிறா? முதல் கால் வந்து தேவி என்ற என்னுடைய சகோதரி கேட்கிறாங்க. உங்களால பாசி சங்க கூட்டங்களே, உங்களால இந்த தேசத்துல எப்படிப்பட்ட பிரிவினையும் எங்களுக்குள்ள ஏற்படுத்த முடியாது. அதனால இந்த தேசத்துல இந்த தேச மக்கள் இங்கு வாழ்ந்து இருக்கக்கூடிய அனைவருக்குமான நீதியை வலியுறுத்தி Social Democratic Party of India தொடர்ச்சியாக தன்னுடைய குரலை ஓங்கி ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. வக்ஃபுக்கான சட்டம் வந்துச்சு இல்லைங்களா? வக்ஃபு திருத்த சட்டம் ஒரு திருத்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துச்சு. அது பொழுதும் இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எத்தனை அரசியல் கட்சிகள் இருந்தாலும் சமூகத்திற்காக நாங்கெல்லாம் இருக்கோம்னு சொல்லி இருந்தாலும் தொடர்ச்சியாக அந்த சட்டம் வந்த நாள்ல இருந்து எப்ப நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சோ அது வரைக்கும், இனி எப்ப அந்த அந்த சட்டத்தை திரும்ப வாங்குற வரைக்குமே அனைத்து இடங்களிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மாநாடுகளையும் எதிர்ப்புகளையும் தெரிவிச்சிருக்கார். ஒரே அரசியல் கட்சினா அது Social Democratic Party of India S D P I கட்சி தான் சகோதரர்கள்.
இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்மளுடைய வழிபாட்டு உரிமைகளையும் நம்மளுடைய வக்ஃபுடைய உரிமைகளையும் இந்த ஜனநாயகத்தின் நாட்டுல பாதுகாக்கணும், நம்மளுக்காக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நாம சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இணைந்து நம்மளுடைய போராட்ட களங்கள்ல நம்மளுடைய பங்களிப்பை ஆற்றி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த தேசம், இந்திய தேசம் அனைத்து மக்களுக்குமான தேசமாக இருப்பதற்கு இருப்பதற்கு இந்த இடத்துல உறுதி பூண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.